டெல்லி சாந்தினி சவுக் அருகே உள்ள அந்த மெட்ரோ ரயில் நிலையத்துக்கு அருகே, செங்கோட்டை அருகே, டெல்லி செங்கோட்டையின் அருகே இன்று திடீரென பயங்கர கார் வெடிகுண்டு வெடித்ததில் 9 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். 20க்கும் மேற்பட்டோர் தீக்காயம் அடைந்திருக்கிறார்கள். மேலும் 3 பேரின் நிலை கவலைக்கிடமாக இருக்கிறது. கருகிய நிலையில் 15 உடல்கள் இதுவரை மருத்துவமனைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. செங்கோட்டை அருகே நிகழ்ந்த இந்த வெடி விபத்தில் 2.5 கிலோமீட்டர் தூரத்திற்கு இந்த பயங்கர வெடிசத்தம் கேட்டதால் டெல்லி முழுவதுமே ஒரு பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. தலைநகர் டெல்லியில் இன்று அதனை ஒட்டியுள்ள ஃபரீதாபாத் பகுதியில் 390 கிலோ வெடிபொருள்கள் என்று கைப்பற்றப்பட்டன. ஜெய்ஷ் முகமது அமைப்புடன் தொடர்புடையவர்களுடன் இந்த வெடிபொருள்களை பதுக்கி இருப்பதாக தகவல்கள் வெளியாகின. இதே போல ஜம்மு காஷ்மீரிலும் இன்று சுமார் 3000 கிலோ வெடிபொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்ட நிலையில் ஒரு பயங்கர சதித்திட்டத்திற்கு தீவிரவாத குழுக்கள், பயங்கரவாத குழுக்கள் இதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருப்பது இன்று தீவிரவாத தடுப்பு பிரிவு போலீசார் டெல்லி ஃபரீதாபாத்திலும் ஜம்மு காஷ்மீரின் முக்கிய பகுதிகளிலும் கண்டுபிடிக்கப்பட்ட பறிமுதல் செய்யப்பட்ட வெடிபொருட்களின் மூலமாக தெரிய வந்தது. ஆனால் அந்த எச்சரிக்கையை உறுதிப்படுத்துவது போல இப்போது டெல்லியில் பாதுகாப்பு முக்கியத்துவம் வாய்ந்த கடுமையான பாதுகாப்பு அம்சங்கள் உடைய செங்கோட்டை பகுதியில் அருகில் அந்த கார் குண்டு வெடித்திருக்கிறது. அந்த காரில் சக்தி வாய்ந்த குண்டு வைக்கப்பட்டு வெடிப்பொருட்களை இயக்கும் கருவியின் மூலமாக அந்த வெடிபொருள் இயக்கி இருக்கப்படும் என சந்தேகிக்கப்படுகிறது. டெல்லியையே அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ள இந்த பயங்கர வெடிகுண்டு சம்பவத்தில் 20க்கும் மேற்பட்டோர் காயமடைந்த நிலையில், கருகிய நிலையில், உடல் கருகிய நிலையில் அவர்கள் சாந்தினி சவுக் மெட்ரோ நிலையம் அருகிலிருந்து அருகில் உள்ள மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கிறார்கள். கொண்டு செல்லப்பட்டுள்ள அந்த உடல்களில் அந்த மேலும் 3 பேரின் உடல்நிலை கவலைக்கிடமாக இருக்கிறது. 3 பேர் உடல் கருகி உயிரிழந்திருக்கிறார்கள். டெல்லி செங்கோட்டை அருகே உள்ள இந்த சாந்தினி சவுக் பகுதியில் இந்த குண்டுவெடிப்பு ஏற்பட்டதை அடுத்து நாடு முழுவதும் உள்ள முக்கிய நகரங்களில் தீவிர சோதனைகள், பாதுகாப்பு நடவடிக்கைகள் பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. தலைநகர் டெல்லியை தொடர்ந்து மும்பை மற்றும் கொல்கத்தா உள்ளிட்ட பெங்களூர், சென்னை உள்ளிட்ட பல்வேறு இடங்களிலும் இந்த பாதுகாப்பு ஏற்பாடுகள், சோதனை நடவடிக்கைகளை தீவிரப்படுத்துவதற்கான முன்னெச்சரிக்கை மத்திய உள்துறை அமைச்சகம் மூலமாக வெளியிடப்பட்டிருக்கிறது. இதுவரை இந்த பயங்கர கார் வெடி விபத்தில் 9 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். 20க்கும் மேற்பட்டோர் உடல் கருகிய நிலையில் டெல்லியில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதில் மேலும் 3 பேரின் உடல்நிலை மிகவும் கவலைக்கிடமாக இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. வெடி விபத்தில் உடல் உறுப்புகள் சிதைந்த நிலையில் கார் குண்டில் அந்த வெடிப்பொருட்கள் வெடித்து சிதறியதில் அங்கு அருகில் இருந்த பொதுமக்கள் 9 பேரின் உடல் சிதறி அங்கு பரவி அந்த காட்சிகளை பார்த்ததாக நேரில் பார்த்தவர்கள் தெரிவிக்கும் தகவல்கள் மூலமாக மிகுந்த அதிர்ச்சியும் டெல்லி முழுவதுமே பதற்றமும் தற்போது தொட்டுக் கொண்டிருக்கிறது. சுமார் 3 கிலோமீட்டர் தொலைவுக்கு அந்த வெடி விபத்தின் சத்தம் கேட்டதால் மிக பயங்கரமான வெடிகுண்டு, கார் வெடிகுண்டு தலைநகர் டெல்லியில், அதுவும் செங்கோட்டையில் அருகேயே சாந்தினி சவுக் பகுதியில் இந்த வெடி விபத்து மற்றும் வெடி சத்தம் தாக்குதல் என்றுதான் அதனை கூறலாம். பயங்கரவாதிகள் இந்த தாக்குதலில் ஈடுபட்டிருக்க கூடும் என கருதப்படுகிறது. சாலையில் உடல் உறுப்புகள் சிதறி கிடந்ததை பார்த்து அந்த பகுதியில் அதை நேரில் பார்த்த மக்கள் அதிர்ச்சியில் உறைந்திருக்கிறார்கள். டெல்லியில் சாந்தினி சவுக் அருகே இந்த சக்தி வாய்ந்த வெடிகுண்டு வெடித்ததில் ஒரு டெலிவரி ஊழியர் ஒருவர் அவர் சென்ற அந்த பைக்கோடு எரிந்து அவர் உயிரிழந்திருப்பதும், அந்த உடல்கள் சிதறி கிடக்கக்கூடிய அந்த சாந்தினி சவுக் பகுதி என்பது மக்கள் நெருக்கடி மிகுந்த அந்த பகுதி. அந்த பகுதியில் இந்த பயங்கர சக்தி வாய்ந்த குண்டு வெடிகுண்டு வெடித்திருப்பது அது மக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. தற்போது கிடைத்துள்ள முதல் கட்ட தகவலின்படி அந்த உயிரிழந்த அனைவரும் 9 பேர் உயிரிழந்த அனைவரும், அதாவது அந்த கருகிய உடல் கருகி உடல் சிதறி உயிரிழந்த அந்த 9 பேருமே ஆண்கள் தான் என்ற தகவல் வெளியாகி இருக்கிறது. மேலும் பலர் அந்த சாந்தினி சவுக் மெட்ரோ ரயில் நிலையம் அருகே அந்த ஏற்பட்ட அந்த வெடி விபத்து, மெட்ரோ ரயில் நிலையம் சாந்தினி சவுக் ஆகியவை மக்கள் நெருக்கடி மிகுந்த டெல்லியின் மிக முக்கியமான பகுதி, செங்கோட்டை அருகிலேயே பாதுகாப்பு அதிகமாக உள்ள அந்த பகுதியிலும் இத்தகைய சக்தி வாய்ந்த குண்டு இன்று வெடி விபத்து ஏற்பட்டிருக்கிறது. இதற்கு முன்னோட்டமாக இன்று காலையிலிருந்தே ஒரு 400 கிலோ வெடிப்பொருட்கள் மற்றும் AK-56 சீன தயாரிப்பு துப்பாக்கிகள் உள்ளிட்டவை பல்வேறு பதுங்கும் இடங்களில் இருந்து பறிமுதல் செய்யப்பட்ட நிலையில் ஒரு மிகப்பெரிய சதித்திட்டத்திற்கு இங்கு ஊடுருவி இருக்கிறார்கள் என்ற தகவல் இன்று காலையிலேயே தீவிரவாத தடுப்பு பிரிவு போலீசார் மூலமாகவும் உள்துறை அமைச்சகத்தின் மூலமாகவும் பல்வேறு மாநிலங்களில் பாதுகாப்பு உஷார்படுத்தப்பட்ட நிலையிலும் இப்போது டெல்லியில் அந்த ஒரு 6-7 மணி அளவில் இந்த சக்தி வாய்ந்த கார் குண்டு, காருக்குள் மறைத்து வைக்கப்பட்டிருந்த குண்டு, காரில் அந்த வெடி மருந்துகளை ஏற்றிக்கொண்டு அந்த கார் அந்த மக்கள் நெருக்கடி மிகுந்த பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டு வெடிக்க வைக்கப்பட்டிருக்கிறது.